Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது 2025 நான்காவது மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த நான்காவது மாதம் ரொம்பவே முக்கியமான ஒரு மாதம் என்று சொல்லலாம். தெய்வீகமான விஷயங்கள் நிறைய வர்றதுனால இந்த நான்காவது மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம். இந்த மாதத்துல ஒரு அதிரடியான நாளானது வர இருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்துல மிகவும் முக்கியமான ஒரு நாள். அப்படி என்ன நாள் வரப்போகுது அப்படிங்கிற தேதியை முதல்ல சொல்றேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக ஏப்ரலுடைய 12ஆம் தேதி ஒரு அதிசயமான நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் பங்குனியுடைய 29ஆம் நாள், கிழமை வந்து சனிக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. சனிக்கிழமை வரக்கூடிய பங்குனி மாத பௌர்ணமி. சனிக்கிழமை வரக்கூடிய இந்த பங்குனி மாத பௌர்ணமி மிக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே சில மாற்றங்கள் ஏற்படுது. அந்த மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொருவர் ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மகர ராசியில பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த தலையெழுத்துக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான தலையெழுத்து மாறுவது என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பங்குனி மாத பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் என்னென்ன நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்குங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பௌர்ணமியில் கிடைக்கக்கூடிய அந்த ராசி பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மலையே சிவமாக காட்சியளிக்கக்கூடிய திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் கிரிவலம் வந்தால் வளங்கள் நலங்கள் உங்களுக்கு உண்டாகும். பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு எந்த நேரத்தில் கிரிவலம் வரலாம், அதனால் என்ன நன்மைகள் ஏற்படும் என திருவண்ணாமலை ஆலய நிர்வாகம் அறிவித்திருக்கு. திருவண்ணாமலையில் தினசரியுமே கிரிவலம் வரலாம் என்றாலும் பௌர்ணமி நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. கிரிவலம் தொடங்கும் போது அண்ணாமலையார் கோபுர வாசல்ல இருந்து கிரிவலத்தை தொடங்க வேண்டும். கிரிவலம் வரும்போது அங்கிருக்கக்கூடிய சாதுகளுக்கு அன்னதானம் கொடுப்பது சிறப்பாகும். சாதுக்கள் வடிவில் சித்தர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு அன்னதானம் செய்வதால் முன் ஜென்ம பாவங்கள் அகலும். ஸோ கிரிவலம் வருவதன் மூலம் இப்படி முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது.
திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாள் அன்று மட்டும்தான் கிரிவலம் வர வேண்டும் என்பது இல்லை. வருடத்தில் 365 நாளுமே மலை வலம் வரலாம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தால் சிவலோக பதவி கிட்டும். திங்கட்கிழமை கிரிவலம் வந்தால் இந்திர பதவி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் கடன் வறுமை நீங்கும். புதன்கிழமை கிரிவலம் வந்தால் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். வியாழக்கிழமை கிரிவலம் வந்தால் ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தால் வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமை கிரிவலம் வந்தால் பிறவி பிணி அகலும். அஷ்டமி நாளில் கிரிவலம் வந்தால் தீவினைகள் போகும். இந்த மாதிரி அந்தந்த கிழமையில கிரிவலம் வருவது ரொம்பவே புண்ணியமான ஒரு பலனை கிடைக்க செய்யும். அதே போல் அண்ணாமலையார் சன்னதி துவக்கத்திலிருந்து மலையை சுற்றி வரக்கூடிய கிரிவல பாதை முழுவதும் பல கோயில்கள் அமைந்திருக்கும். இதில் 8 திசைகளிலிருந்து நம்மளை காப்பாற்றி அருள் புரிவதற்காக சிவபெருமான் 8 லிங்க திருமேனிகளாக காட்சி தராரு. சிறப்பு வாய்ந்த அஷ்டலிங்க கோயில்களில் இந்த தரிசனம் மிக முக்கியமானதாக உங்களுக்கு சொல்லப்படுது. அதே போல் அஷ்டலிங்க தரிசனத்தில் முதல அருள் தருவது இந்திரலிங்கம். இந்திரன் வழிபட்ட லிங்கம். இங்கு ஜரவதம் எனக்கூடிய யானையின் மூலம் கேட்பதையெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்குகிறார் இந்திரதேவன். ஸோ கையில் வஜ்ராயுதம் தாங்கியவராக அருள் தருகிறார். கிரிவல பாதையில் உள்ள அக்னி குளத்தையொட்டி அமைந்திருக்கிறது அக்னிலிங்கோ. தென்கிழக்கு திசைக்கு அதிபதி சந்திரன். ருத்ரமூர்த்திகள் மூவர் பல யுகங்களாக அங்க பிரதட்சணமாக கிரிவலம் வந்தனர். அவர்கள் திருமேனிகள் இந்த இடத்துல வந்தபோது குளிர்ச்சி பெற்றது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது சுயம்புலிங்கம் காட்சியளித்தது. அந்த இடம்தான் இன்றளவும் அக்னிலிங்கமாக காட்சி தருகிறது. இங்கு வழிபாடு செய்தால் நோய், பிணி, பயம் முதலியன விலகோ. எதிரிகளுடைய தொல்லைகள், மனபயம் இது மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட நீங்கும். அதுக்கப்புறம் கிரிவல பாதையில் மூன்றாவது லிங்கம் யமலிங்கம். யமராஜன் அங்க பிரதட்சணமாக கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டார். அவர் கிரிவலம் நிறைவு செய்த இடத்தில் தாமரை மலர்ந்தது. அதிலிருந்து ஜோதிமயமான ஒரு லிங்கம் தோன்றியது. அதுவே யமலிங்கம் என்று வரலாறு தெரிவிக்கப்படுது. இங்கு மனமுருகி பிரார்த்தனை செய்தால் பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். அப்புறம் சோன தீர்த்தத்துக்கு அருகே இருக்கிறது நிருதிலிங்கம். அரியை நிருதீஸ்வரர் வலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்போது கிரிவல மலையின் தென்மேற்கு திசையில் ஒரு குழந்தையின் அழுகுரலும் பெண்ணின் சலங்கை ஒளியும் கேட்டது. அந்த இடத்தை நோக்கிய நிருதீஸ்வரர் சென்றார். அவர் எதிரில் பிரதிபலிங்கம் தோன்றியது. அதுதான் நிருதிலிங்கம். இங்கு வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம், சுகழ்வாழ்வு நிறைய பேருக்கு வந்து கிடைக்கும். அப்புறம் நீருக்கு அதிபதியான வருண பகவான் அக்னி வடிவமான அண்ணாமலையை முழங்கால் பிரதட்சணமாகவும் ஒற்றைக்கால் பிரதட்சணமாகவும் கிரிவலம் வந்து வழிபட்டார். அப்போது கிரிவல பாதையின் ஒரு இடத்துல வானம் தொடும் அளவுக்கு நீரூற்று வளர்ந்தது. அந்த புனித நிற உடல் முழுவதும் பூசி அண்ணாமலையை மெய்மறந்து வணங்கினார். வழி திறந்தபோது எதிரில் ஒளிமயமான வடிவில், அதாவது அந்த வழி திறந்தபோது எதிரில் வந்து ஒளிமயமான வடிவில் லிங்கம் காட்சியளித்தது.
அந்த லிங்கமே வருணலிங்கோ. இங்கு வழிபட்டால் கொடிய நோயிலிருந்து விடுதலை புகழும் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மூச்சுக்காற்றை நிலைநிறுத்தபடியே வாயு பகவான் கிரிவலம் சென்றார். அப்போது அடி அண்ணாமலை அருகே சுகாந்தமான நறுமணம் வீசியது. அதுவரை மூச்சு நிறுத்தி வலம் வந்த வாயு பகவான் நிலை தடுமாறினார். அங்கு பஞ்ச சக்திகள் மலர்களிடையே நடுவே சுயம்பாக லிங்க வடிவில் சிவன் காட்சி அளித்தார். அதுவே வாயுலிங்கோ. இக்கோயிலை அடையும் போது இயற்கையாகவே ஒரு அமைதி கிடைக்கும். காற்று தென்றலாக வீசும். இங்கு வழிபாடு செய்தால் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம். பெண்களுக்கு நல்வழி கிடைக்கும். அப்புறம் எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியானவர் குபேரன். ஆனால் ஆண்டியான சிவனின் அருள் வேண்டி குதிகால் நடையுடன் குபேரன் கிரிவலம் சென்று வழிபட்டார். அப்போது விஷ்ணுவு லட்சுமி சேர்ந்து அண்ணாமலையாரை சக்கரபணி செய்யக்கூடிய காட்சியை குபேரன் தரிசித்தார். அந்த இடத்தில் சுயம்புவாக தோன்றியதே குபேரலிங்கம். இங்கு இறைவனை வேண்டினால் பொருளாதார உயரும், மன அமைதி கிடைக்கும். நிலையற்ற வாழ்வை உணர்த்தக்கூடிய லிங்கமே ஈசான்ய லிங்கம். இங்கு கண்களை மூடியபடி ருத்ரமுனிவர் கிரிவலம் சென்றார். அப்போது ஈசான்ய மூலையில் ஒருவருடைய அழுக்குரல் கேட்டது. அங்கு சென்றபோது சுயம்புலிங்கமாக காட்சியளித்தார். கிரிவல பாதையின் கடைசி லிங்கம் இது. இங்கு வழிபாடு செய்தால் மனம் ஒரு நிலை அடியும். ஸோ பங்குனி மாத பௌர்ணமி முன்னிட்டு மகர ராசிக்காரங்க கிரிவலம் செல்ல இந்த மாதிரியான புண்ணிய பலன்களை நீங்கள் பெற முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த நாளில் கிரிவலம் செல்ல மறக்க மாட்டீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு இந்த கிரிவலம் மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் பார்ப்பதற்கு வேலை செய்யாதவர் போன்று இருந்தாலும் சரியான நேரத்தில் வேலையை முடித்து விடுபவர் மாதிரி தெரிவிங்க. அதனால் நீங்கள் வேலையை பார்ப்பதற்கு செய்ய மாதிரி இருக்கிறத அந்த இதை வந்து மாற்றிக்குங்க. வேலை செய்கிறத நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வாய் திறந்து சொல்லணும். இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வேலையில் மிகுந்த ஆர்வமானது இருக்கணும். கடமெல்லாம் உங்களுக்கு வேலையில் இருக்கிறதெல்லாம் சரிவர செய்தீங்கன்னா முடிக்க முடியும். அதனால் எதுவாக இருந்தாலும் சரிவர முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் சொந்த தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு புதிய தொழில்நுட்பத்தை புகுத்துறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து இந்த டைம் பண்ணணும். இதன் காரணமாக லாபமும் அதிகரிக்கும். அதனால் தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்க தொழிலில் வெற்றி பெறுவதற்கு புதிய தொழில்நுட்பத்தை தொழிலில் புகுத்துங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க உங்களுக்கு உங்கள் குடும்பத்தோடு நாத்தனார் வீட்டுக்கு சென்று வருவதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அதனால் உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே பாண்டிங் உருவாகும். கணவருடைய சொல்லுக்கு மரியாதையானது நீங்கள் கொடுக்கணும். இதனால் குடும்பம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒற்றுமையோடு இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் மாணவர்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு தேர்வு அச்சம் விலகும். நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க.
உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உடல்நலம் அப்போ தான் சிறப்படையும். உணவு விஷயத்தில் கவனமாக இல்லைங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். ஆக மொத்தம் உங்களோட மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சாரி இந்த பௌர்ணமியிலிருந்து இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.